இப்பொழுது இங்கு வருகை புரிந்துடைய சிறப்பு விருந்தினர்களுக்கு சிறப்பு செய்யும் நிகழ்வு.
முதலாவதாக செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் திரு கே எஸ் எம் முக்தியார் அலி மஸ்தான் ஐயா அவர்களுக்கு சால்வை அணிவித்து பரிசு வழங்கப்படுகின்றது. அடுத்ததாக அடுத்ததாக அண்ணன் செஞ்சி ஒன்றிய செயல செஞ்சி செயலாளர் பெருந்தலைவர் திரு ஆர் விஜயகுமார் அண்ணன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து அடுத்ததாக ஆல் மீடியா பிரஸ் ஜேர்னலிஸ்ட் மாநில பொதுச் செயலாளர் திரு ஆர் எஸ் பாபு ஐயா அவர்களுக்கு செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு நமது செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் அண்ணன் அவர்கள் சால்வை அணிவித்து நினைவு கேடயத்தினை வழங்குவார். அடுத்த கௌரவ தலைவர் all media press journalist union M Paramasivam ஐயா அவர்களுக்கு அண்ணன் விஜயகுமார் அவர்கள் சால்வை அணிவித்து நினைவு கேடயத்தினை வழங்குவார்கள். அடுத்ததாக all media press journalist union தலைவர் லயன் திரு டாக்டர் ஏ ஜி ராஜ்குமார் அண்ணன் அவர்களுக்கு திரு முக்தியார் மஸ்தான் அலி அவர்கள் பேரூராட்சி மன்ற தலைவர் சால்வை அணிவித்து நினைவு கேடயத்தை வழங்குவார்கள். அடுத்ததாக அடுத்ததாக மாநில செயற்குழு உறுப்பினர் செஞ்சி திரு எஸ் சுரேஷ்குமார் அண்ணன் அவர்களுக்கு சிறப்பு விருந்தினர் சிறப்பு விருந்தினர் விஜயகுமார் பேரூராட்சி விஜயகுமார் ஒன்றிய செயலாளர் அவர்கள் சால்வை அணிவித்து நினைவு பரிசினை வழங்குவார்கள். அடுத்ததாக விழுப்புரம் மாவட்ட தலைவர் மக்கள் வெளிச்சம் சிறப்பு நிருபர் திரு எம் தங்கராஜ் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மற்றும் நினைவு பரிசினை வழங்கும்படி செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் திரு கே. அடுத்ததாக இந்தியன் வங்கி கிளை மேலாளர் முதன்மை மேலாளர் திரு அடுத்ததாக முதன்மை மேலாளர் இந்தியன் வங்கி செஞ்சி கிளை திரு அமீர் ஜான் அவர்களுக்கு நம்முடைய ஆல் மீடியா பிரஸ் ஜேர்னலிஸ்ட் மாநில பொதுச் செயலாளர் திரு ஆர் எஸ் பாபு அவர்கள் சால்வை அணிவித்து நினைவு பரிசினை வழங்குவார்கள். சேவையிலே மிக சிறந்த சேவை அன்னதான சேவை என்று சொல்லுவார்கள். அத்தகைய சேவை செய்து வருகின்ற சிவனடியார் சாதுக்கள் சேவை சேவா தொண்டு நிறுவனம் ஆன்மீக செம்மல் நாகராஜ் ஐயா அவர்களுக்கு நம்முடைய செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் அவர்கள் சால்வை அணிவித்து நினைவு பரிசினை வழங்குவார்கள்.
அடுத்ததாக இங்கு ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்து ஒரு மூன்று மூன்று பேருக்கு ஒரு பத்திரிகையாளருக்கு சிறந்த சேவைக்கான விருது வழங்கப்படுகிறது. நம்முடைய சிறப்பு விருந்தினரை அழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து வருகை புரிந்த மூன்று பேர் நம் மூன்று பத்திரிகையாளரை மேடைக்கு அழைப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதனுடைய தலைவர், செயலாளர் அவங்க வந்திருந்தாலும் மேடைக்கு வாங்க. தலைவர், துணைத் தலைவர், துணை செயலாளர், பொருளாளர் யார் இருந்தாலும் வாங்க. மூன்று பேர் தலைவர், செயலாளர், பொருளாளர் வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு பத்திரிகையினுடைய சிறப்பு செய்யும் நிகழ்வு. தலைவர் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வரிசையா.
சீல்டு சீல்டு போட்டு போட்டு ஒவ்வொருத்தருக்கும். அடுத்ததாக வருகை புரிந்த மாவட்டம் மூன்று சிறப்பு விருதினை பெறுகிறது. மூன்று பத்திரிகையாளர் நம்மளுடைய யூனியன் சார்பாக வழங்கப்படுகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து வருகை புரிந்தக்கூடிய மூன்று நபர்கள். வாங்க, தலைவர் செயலாளர் அவங்க அங்கிருந்து. ஏன்னா இந்த நிகழ்வு. அடுத்ததாக திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய இருவர் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய சார்பாக வருகை புரிந்த இரண்டு நபர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். பத்திரிகையாளர்கள். அடுத்ததாக புதுச்சேரியிலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய மூன்று நபர்கள் மேடைக்கு வாங்க. புதுச்சேரியிலிருந்து வருகை புரிந்தக்கூடிய அடுத்ததாக திருவள்ளூர் மாவட்டத்தில் இன்னும் ஒரு நபர் வந்து விடுபட்டு போச்சு. அவங்களுக்கு உண்டான ஏதோ அதே மாதிரி திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து ஒரு நபர் விடுபட்டு குமார் அவர்களுக்கு இந்த சிறப்பு விருது வழங்கப்படுகிறது.
இன்னொருத்தர். அடுத்து அழைக்கிறோம். நம்ம வந்து டூ வீலர். அடுத்ததாக விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து வருகை கொடுக்கக்கூடிய மூன்று நபர்களுக்கு விருது வழங்கப்படுகிறது. மூன்று நபர் அஞ்சு நபர் எடுத்திருக்கீங்களா? ரங்கராஜ் சார் எத்தனை பேர்? மூன்று அஞ்சா? விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து அஞ்சு பேர் மேடைக்கு வாங்க. முதல்ல இதை முடிச்சுக்கணும். அஞ்சு பேர் முடிச்சுட்டு அடுத்தது ஐடி கார்டு வாங்க. கொஞ்சம் ஃபாஸ்டா வாங்க, ஏன்னா அவங்களுக்கும் வேலை அடுத்தது தொடர்ந்து நடக்கணும். அது.
ஆ அண்ணா.